ஓ, இது ஒரு மாதமும் அஞ்சு நாளும்.
நல்ல பெரிய கச்சான்.
நூறுரூவா இருநூறுவா அதுக்கு மிச்சம் இல்லை. அது முதலாளி வியாபாரத்தை கடன்.
இப்போ நாங்கள் வந்திருக்கிற இடம் தளவாய். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம் தளவாய் சவுக்கடி என்ற இடத்துக்கு. சவுக்கடி கடற்கரைக்கு வந்திருந்த நாங்கள் அப்போ சொல்லிச்சுன்னா இந்தியாவில் வந்து தோட்டங்கள் எல்லாம் செய்யணும்னு வந்தால் இங்கே நிறைய பேர் மாதுளம் தோட்டங்கள், அதே மாதிரி கச்சான், நல்ல ஒரு இங்கே பயறு.
கச்சான் பயறு,
வேறு என்ன செய்யணும் அண்ணா?
பச்சை பச்சை மிளகாய்.
கொச்சின்னா மிளகாய். நான் இங்கே கொச்சிக்காய்ன்னு தான் சொல்கிறது. வந்தால் பாருங்க, ஒரு அழகான இடம், அமைதியான சின்ன ஒரு வீட்டுக்கே இருக்கணும். இப்போ நாங்கள் போய் பார்க்க போகிறோம் என்னென்ன செய்கிறேன்டான்னு நான் சொல்ல போகிறார். வாங்கண்ணா. அப்போ உங்களோட பேர் என்னென்ன?
காசு அழகையா.
ஓகே. இப்போ நீங்களும் இங்கே போனீங்களா அம்ம கதிர்காமம் ஜாத்திரை?
நான் போகல, மனுஷன் போனேன்.
ஆ ஆ இதெல்லாம் எவ்வளோ ஏரியா இடம் பரப்போ?
ஆ ஆ
இங்கே பாருங்க தென்னை மரங்கள். இது இது என்ன?
காசு
ம் ம் இது காய்ச்சிருக்கு. இது என்ன மரம்? இந்த மரம்
இது வந்தப்பா இந்த வண்டு மரம்னு சொல்லுவாங்க.
தென்னம்பிள்ளைக்கு வண்டடியாமல்.
வண்டு மரமா?
தென்னம்பிள்ளைக்கு வண்டு அடிக்காம இருக்கு.
ஆ, இது வச்சா வராதா?
ஆனா சொல்றாங்க அப்படி. இதுக்குள்ள கொஞ்சம் அடிச்சதான் குறை.
இதெல்லாம் மணல். என்னென்ன மணல் தர?
ஆ மன மன
இங்கே பாருங்க மாமரம் வச்சு. இதுக்குள்ள என்ன செய்த நீங்கள்?
கச்சான் அப்படிங்க நாங்கள் கிட்ட இல்லை, இப்போ கொஞ்சம் போட்டு நல்லா விட்டு இருந்தது.
அப்படிங்க. ஆஹா ஆஹா. நூல் அடித்து இப்போ நட போகிறீங்களோ?
ஆ
அப்போ எங்கே நாற்று வைக்கிறது?
நான் கடையில் வாங்குறேன்.
ஆ, கடையில் வேண்டியா காய்ச்சன் வைக்கிறது?
ஆ கடையில் கடையில் வாங்குறேன்.
அப்போ ஒரு நாற்று எவ்வளவு வரும்? கிலோன்னா எத்தனை கண்டு வரும்? ஒரு கிலோவில்
கன்று அந்த சொல்லலாப்பா
ஒரு நூறு கண்டு வருமா?
கண்டு
கூட வரும்.
கூட
கூட வருமா? ஒரு கிலோவில் போகுது அப்போ?
கிலோ அறநூற்றம்பது வாங்கினேன்.
அறுநூத்தி ஐம்பது.
ஆ, அப்படி வேண்டி நீங்கள் இப்போ இந்த எல்லா கோடுகள் வச்சு
ஆ எல்லாம் கூட வச்சு நாட்டுறோம்.
எவ்வளோ தூரத்துக்கு ஒருக்கா வைக்கிறீங்க?
சரி, ஒரு சான் சாணு கொஞ்சம்.
ஆ, ஒரு சாணுக்கு வரும்.
ஆ
அப்போ இதெல்லாம் வச்சு எவ்வளோ நாள் என்ன?
இது வச்சு இருபத்தஞ்சி அது ஒரு மாதம்.
ஒரு
இது அது கொஞ்சம் குறைய வச்சு.
இது கொஞ்சம் குறைவா?
ஒரு பதினெட்டு நாள்.
ஆ, பதினெட்டு நாள். அங்கால பார்த்தோம்னா இந்த சொட்டு நீர் பாசனம் மூலம் வடிவாக செய்து வச்சிருக்கிறோம். அதை பற்றியும் போய் கதைப்போம்.
ஆ
அப்போ இந்த கச்சான் வந்து எவ்வளோ நாளில் நீங்கள் அறுவடை செய்கிற? நீங்கள் மூன்று மாதத்தில் வந்துடுமா?
மூணு மாதம் மூணு மாதம். ஆ மூணு மாதம்.
இப்போ இதில் வருமானங்கள் இருக்குதோ இல்லை அது என்ன மாதிரி அழிவுகள் இருக்குதோ?
இந்த வருஷம் தான் கச்சான் பண்ணி, போன வருஷம் பயிர் போட்டுனாங்க பயிர்.
ஆ
ஆனால் நல்லா வந்து நல்லா வருமானம் வந்தது.
ஆமாம்.
ஆ இந்த வருஷம் பயிரில் லாபம் வந்து நட்டம் வந்துட்டு பூச்சி அடிச்சு போட்டு
என்ன காரணம்? பூச்செடி என்ன மாதிரி வரும்?
நல்லா காய்ச்சி திரும்ப காய்ச்சது உள்ளுக்கு பருப்பு இல்லாமல்.
ஆ, சோதியா.
ஆ உள்ளுக்கு பருப்பு இல்லை, காய் திரும்ப காய்ச்சி.
சரி சரி. இப்போ நாங்கள் அங்கால போய் பார்ப்போமா?
ஆ
கச்சான் மட்டும் உப்பை போட்டுருக்குறீங்களா? ஏன் வேறு இது சீசனோ இதுக்கு?
ஆ காய்ச்சி அஞ்சு
இப்போ தண்ணிகள் எல்லாம் என்ன மாதிரிங்க?
தண்ணி இந்த சுற்றுற பைப்பு.
ஆ, இதுக்கும் போட்டிருக்கிறீங்க.
ஆ இது எல்லாம் எல்லாம் சுற்றுற பைப்பு போட்டி
எல்லாத்துக்கும் ஸ்ப்ரிங்க்லர் போட்டிருக்கிறேன். ஆஹா. அப்போ தண்ணி எங்கே இருந்து உங்களுக்கு வருது?
அங்கே இதுலேருந்து தான் வருது.
ஆ,
டாங்கி அங்கேருந்து விட்டு அந்த லைன் லைனில் லைன் லைனில் இந்த நிலப்பை.
லைன்லேருந்து வருது. அந்த தண்ணியை பாவிக்கிறீங்க? குழாய் கிணறு தண்ணி.
ஆ லைன்.
லைனும் இருக்கேனே இங்கே.
ஓ அதில் இருந்து நாங்கள் லைனில் எடுத்துக்க முடியல.
ஆ, அப்போ மோட்டர் போட்டிருக்கோம்.
மோட்டை போட்டால் தான் சுற்றும்.
இதுதான் எவ்வளோ? இது ஒரு மாதமாண்ணா?
ஓ இது ஒரு மாதமும் அஞ்சு நாளும்.
ஆ, எல்லாம் நாள் கணக்கு வச்சுருக்கிறீங்க.
ஓ
அப்போ இந்த வேறு பூச்சி அடிக்கிற ஒரு பிரச்சனை பெருசாக இருக்கேனே இதில்.
இதில் பூச்சி இல்லை, பயிரெலாம் பூச்சி.
பயர் தான் அடிச்சுதான் போன முறை.
பயிரெலாம் பூச்சி. ஓ இதில் பூச்சி இல்லை.
ஓகே ஒன்று இருக்கு.
இது
அப்போ இவ்வளோ போட்டால் எத்தனை கிலோ கச்சான் அறுவடை செய்கிறது?
நூறு கிலோ.
நூறு கிலோ அப்படியா? அந்த அதையும் காட்டுங்க எங்களை. இந்த சுற்றுற அதை வேறையா கண்ணியோ?
அது வேறு எங்கள்கிட்ட அது அவங்க கடை.
இவங்க தண்ணி எல்லாம் சுத்த விட்டுருக்கணும்.
தண்ணி சுத்த போடணுமா நாங்களும்?
ஆனால் அந்த தென்னையில் எங்கன இடத்துல எல்லாம் அந்த வெண்பு வெண்ணி வெண்ணி என்று தாக்கம் வருது. உங்களுக்கும் இருக்கா இங்கே பர்டிகுலரில்?
ஆ இருக்கு.
அதுக்கு என்ன தீர்வு செய்திருக்கிறீங்க?
அது
அதுக்கு இப்போ எதிர் கொண்டு
ஒன் ஒன்றும் இல்லை.
இல்லை அதுக்கு ஏதோ அந்த ஒயில் அடித்து சர்வெக்ஸ் எல்லாம் கரைச்சி அடிக்கிறேன்னு சொன்னவ.
ஆ இதுக்கு நாங்கள் ஒன்றும் செய்யலை. இந்த மாரி காலத்துலாம் கூட பிடிக்குது. இப்போ கூட
இது மலையிலுக்கு அழியாத இந்த இனம்.
இல்லை இல்லை அழியாது.
ஐயோ, இந்த தென்னையெல்லாம் நீங்கள்லாம் உருவாக்கினதோ?
ஓ நம்ம தான்
என்ன அப்புறம் இந்த வெண்ணி ஃபுல்லாக தாக்கினா மரம் பட்டுடுமில்லோ?
ஓ
அப்படி பட்டிருந்தான்.
ஆ, அப்போ என்ன என்ன தீர்வு? ஒன்றும் செய்யலையா?
ஒன்றும் செய்யலை.
அது நம்ம ஒரு இடத்த போய் கேட்டாங்க ஒன்று சொல்கிறாங்க.
நாங்கள் தான் நம்ம சங்கத்தில் மேரேஜ் அவங்க பார்க்குற மாதிரி.
வீணு எவ்வளோ நாள் தென்னை எங்கே எவ்வளோ தேங்காய் போகுது ஒரு கிலோ?
ஆ
ஒரு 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 தேங்காய்
ஒரு நாங்கள் இரநூத்தம்பது ரூபா போகும் இங்கே.
அங்கேயுமே அப்படித்தான் பில்லை சரியா.
அந்த நூற்றம்பது ரூபா போகும்.
இங்கே பாருங்கோ, பூசணி கொட்டை போட்டிருக்கிறோம். ஏன் இப்படி குட்டி வீடு உங்களுக்கு?
வீடு கட்ட அந்த வசதி நம்ம குறவு தானே.
ஆ, அதுதான்
அது வசதி குறவால.
சின்ன ஒரு இதை ஓடு போட்டுட்டு இருக்கிறீங்க.
ஆ
மழையால் போய் தான் பிரச்சனை வராதோ?
மழை பெஞ்சி ஒழுகுற
ஒழுகும், தண்ணி பிடிக்கும்.
ஆ, கீழால போவாது.
தண்ணி கீழுக்கு.
இங்கே தண்ணி நிற்குமா அங்கே?
ஆ கீழே கீழே தண்ணி நிற்கிறது தான். மாரி ஆற்றுல தான் உள்ள நிற்கிறது தான்.
ஓ மேண்ண, உங்களுக்கு அந்த பிரச்சனையும் இருக்குது.
ஆ எந்த பிரச்சனை இல்லை.
பிரச்சனை எல்லாம் பிரச்சனை.
அதுதான் எல்லாருக்கும் பிரச்சனை.
எல்லாத்துக்கும் காசு ஆகணும்.
நம்ம அந்த அளவுக்கு வசதி இருந்தாச்சும் இல்லை, அதான் பிரச்சனை.
ஆமாம் ஆமாம். இது மீன் தொழிலும் செய்கிற நீங்களோ?
ஆ மீனுக்கு போகிறோம். ஒன்றும் இல்லை மீன் இப்போ இன்றைக்கு ஒன்றும் இல்லை. போன மாதிரியா தான்.
ஆ, டே மீன் விலை கூட. அது கீரை கீரை மீன் எவ்வளோ சொல்லுங்க போனால் ஆயிரம் ரூபா போகுது எல்லாத்துல.
ஆயிரம்
பழமே எவ்வளோ? அஞ்சூறுரூவா போகும் இல்லை? அறநூறுவா முந்நூறுரூவா போகிறது.
ஐநூறு ஐம்பது ரூபா முந்நூறு அப்படி போகிறது தான். ஓ இப்போ இல்லை எல்லாத்துக்கும் இல்லை.
இன்றைக்கு பார்த்து நாங்கள் பார்த்தோம் ஒரு ஐம்பது கிலோ தான் பிடிப்பட்டது. அந்த தொங்கலை அந்த சந்தைக்கு முன்னால் பிடிக்கணும்.
ஆ சரி.
அப்போ நீங்கள் என்ன இது என்ன பீச்சு என்ன வேலை இது?
இது வந்து சாலை விளாண்டு சொல்கிறேன்.
ஆ, போட்டில் போய் எதான்ற நீங்கள் தோணியில் போய் இதுன்றதா?
தோணியில் வரேன். தோணி தோணியில்
அது மாதிரி இறாலும் பிடிக்கிற நீங்களா இங்கே?
ஒரு ஆள் முடிக்கிறேன்.
ஆ சரி, என்ன சந்தோஷம் சந்திச்சதில்.
ஆ ம்.
இந்த கச்சானை பாருங்க, நல்ல பெரிய கச்சானே. அங்கே எங்கே இடத்துல வர முருகண்டி, அது கொஞ்சம் சின்ன, நான் டேஸ்ட் கூட.
சரி சரி.
இது காய வச்சுட்டீங்க.
எதுக்காக
ஓகே ஓகே ஓகே. இது என்ன என்ன கச்சானண்ணா?
நமக்கு தெரியாது என்ன நமக்கு.
நல்லா இருக்குன்னு பார்க்க.
மோளை இருந்தாலும் நான் மோளை என்ன தெரியாது.
ஆ
மோளை கச்சான்.
கோல கச்சானம்.
மோளை கச்சானா?
போல கச்சானா கொஞ்சம் உருண்டாரு.
ஆ
பாருங்க பாருங்க, பெரிய பாரு பாருங்க
ஆ.
பாருங்க, கச்சானம் பண்ணிக்கிட்டு போகிறோம். நன்றி அம்மா, நன்றி அண்ணா. ஓகே, நாங்கள் இங்கே மட்டக்களப்பில் சவுக்கடி தளவாய் என்ற இடத்துல வந்து எப்படி இவன் வந்து தோட்டம் செய்யணும், கச்சான் தோட்டம் செய்யணுன்றதை பார்த்து நாங்கள். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம்னா மட்டக்களப்பில் மட்டக்களப்பில் சவுக்கடி என்ற இடத்துக்கு வந்திருக்கிறோம். என்னென்னா இங்கே வந்து இழுவை கரை வேலை இழுக்கிறத எப்படி என்ன பார்க்க போகிறோம். அதுக்கு பாருங்க, இப்போ வந்து ஆறரைக்கே தொடங்கிட்டோம். இப்போ ஏழரை ஆகிட்டு ஒரு மணித்தியாலம் இழுத்து இவ்வளோ கயிறை இழுத்துட்டுனா இப்படியே ஒரு பன்னெண்டு பேருக்கிட்ட அஞ்சாலி பக்கம் இழுக்கினா, அதே மாதிரி அங்காளி பக்கம் சூம் பண்ணி காட்டுங்க, அங்காளி பக்கம் இழுத்து கொண்டிருக்கினாம். இன்னும் கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலம் எடுக்குமாம் இந்த வேலையை இழுத்து முடிக்கிறதுக்கு. ஐயா என்ன கலைச்சிட்டீங்களோ?
கலப்பு தான் என்ன செய்கிற, ஒரு வெத்தில ஒன்று போடுவோம் வந்து போடுறேன்.
ஆஹா, அப்போ ஒரு மணித்தியாலமாக இழுக்கிறீங்க.
வேறு என்ன செய்கிற? ஓ, ஒரு மணி நேரத்துக்கு மேலேயா போகுது.
இப்போ இங்கே என்னென்ன மீன் பொதுவாக படுறது?
கீரி.
இது
ஓ, இந்த இப்போ சூரன் அடைச்சிருக்காங்களாண்டு காய்க்கிறாங்க, ஒன்றும் தெரியாது.
எது சூற மீனா?
சூரன் சூரன் ஓ அடைச்சிருக்காண்டு காய்க்கிறாங்க, என்ன மாதிரி தெரியாது. கரையை வந்தால் தான் தெரியும்.
வந்தால் தான் தெரியும், அது மட்டும் ஒன்றும் தெரியாது என்னென்ன.
வந்தால் தான் ஒன்றும் தெரியாது. இந்த நேற்று தான் ஒரு எழுநூறுவா எடுத்திருக்கோம்.
ஆ
ஓய் ஓ எழுநூறுவா நேற்று தான் எடுத்திருக்கு. இல்லாட்டி நூறுரூவா இருநூறுவா இடம் எங்களோட வீட்டுக்கு.
ஆ
நூறுரூவா இருநூறுவா, அதுக்கு மிச்சம் இல்லை. அது முதலாளி ஜாவாட்ட கடன் பட்டு தான் அது தருவார்.
சரி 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 சரி. அப்போ
அதை மீன் பட்டண்டைக்கு அதை வெட்டி எடுத்துக்குவாங்க.
இப்போ நாங்கள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தா பார்க்கலாம். என்ன ஒரு மணி நேரம் வரட்டும்?
ம் ம் இல்லை இல்லை, ஒரு மணி நேரம் இல்லை, ஒரு மணி நேரம் போகாது.
அரை மணி நேரம்
இன்னொரு ஒரு ம முக்கால் மணி நேரத்துக்குள்ளால.
அரை மணி நேரம் வந்துடுமா?
ஓ
சரி. இப்போ தான் அந்த விலையின்ற நுனி வந்து கொண்டிருக்கு. இங்கே பாருங்க, விலையின்ற நுனி வருது. இப்படியே பாருங்க, அங்கே பார்த்தோம்னா, இப்படி அங்கே பார்த்தோம்னா பாருங்க, அதில் போட் ஒன்று வருதல்லோ, அதை வச்சு சுற்றி பார்த்து கொண்டு வருகிறோமாக. இது அங்காளிக்கரை. இது வந்து கையால் இழுக்கிற முறை. இதே மாதிரி டிராக்டரை பாவிச்சும் இழுத்து கொண்டு போயிடும் அங்காளி பக்கம். அது வேறு மெத்தட், அதை நாங்கள் பிறகு காட்டுறோம். அந்த டிராக்டரால் இழுக்கிறதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
என்ன வித்தியாசம் வேண்டாம் தம்பி. இது இந்த என்னன்னா இந்த இந்த வலை இதுக்கு தானே டிராக்டர் இழுத்தா ஸ்பீட்டாக இழுத்தாங்கன்னா வலை கிளம்பி வரும் கல் மடங்கு.
ஆமாம். ஆஹா,
அதால் இப்படி இழுக்கிறது லேசி நல்ல கல் மடங்கு பூமியோட வரும்,
பூமியோட வரப்போது மீன் படுறது கொஞ்சம் கூடவே இருக்கும்.
கூட படும். இல்லாட்டி மீனெல்லாம் வலை பார்க்காது, கீழால் வைத்திரும்.
ஆ சரி சரி, ஓகே ஓகே, சரி, நன்றி.
இதில் தான் வந்த மீன்களை கொண்டு போய் சந்தைக்கு கொடுக்குறதுக்கான பட்டி. பதினஞ்சு நிமிடங்கள் கழித்து நாங்கள் தூரம் இருந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். இன்னும் கிடக்கு, இன்னும் ஒரு வேற மனுஷத்துக்கு பிறகு தான் போகணும். பதிவேன் இந்த கடற்கரைக்கு வந்தோடனே வெக்கையா கிடக்கு, ஏழரைக்கே வெக்கையா கிடக்கு. நாங்கள் இப்போ கிட்ட வந்துட்டோம். இங்கே பாருங்க, இனிதான் பாட்டுகள் எல்லாம் படிக்க வலிக்கிறீங்க. இங்கே பாருங்க, பெரிய வெள்ளை வேற அழிக்குது. ஒரு ஆள் கடலுக்கு போய் நிற்கிறார். அந்த போட்டும் வந்து கிட்ட வந்துடுச்சு. ஆக்கள் வந்து கொண்டிருக்கணும் அதை பார்க்கறதுக்கு. எல்லாம் இழுத்து முடியுது. கிட்ட வந்துட்டு வேலை கிட்ட வந்தாச்சு. நல்லா இங்கே வேலையை கிட்ட வந்துட்டோம். ஜீன்ஸ் எனக்கு இப்போ அந்த மீன்களை உள்ளே தள்ளி கொண்டு போயிருக்கணும். இங்கே பாருங்க, விலை கரையிலேயே மீன்கள் வந்து கொண்டு இருக்கு. உள்ள இப்போ இவ்வளோ மீன் வந்திருக்க மாட்டது யாருக்கு தெரியும். இந்த மடி என்றது வருது. இவ்வளோ மீன் தான் வந்திருக்கு. என்னென்னா அந்த கரை வேலையில கொஞ்சம் மீன் தான் பிடிபட்டது. அப்போ நாங்கள் இன்னொரு பக்கத்தில் ஓடி ஓடி போகிறோம் இன்னொரு கரை வேலைக்கு. இப்போ நாங்கள் போகிற இடம் இந்த பாருங்க, அங்கே இருக்காது இழுத்து முடிச்சது மீன்கள் இருக்கோ தெரியாது. பாருங்க, இந்த கரை வேலைக்கு கிட்ட வந்துட்டோம். அலையாண்டா அப்படி அடிக்குது. அதிகன் வாங்க வேன். அங்கே இருந்து வந்து நாங்கள் ரெண்டாவது கரை வேலை கொஞ்சம் மீன் தான் வந்துருக்கு. இவ்வளோ தான் வந்துருக்கு, நட்டம்தான். வாங்க அங்கேயே போவோம். அதில் நின்று அந்த ஒரு பெரிய மீனை வேண்டி இருக்கலாம். என்ன என்ன இவ்வளோ மீன் இதுண்டா இவ்வளோ நட்டம் வேணும் அவைகளுக்கு. ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் ரூபா மீன் தான் வந்திருக்கு. இவ்வளோ பேருக்கு சம்பளம் கொடுத்து இந்த இப்போ வந்து அந்த நிலவுக்கு மீன் வரான்னு சொன்னவே இன்னும் தெரியாது. இந்த கரவிலைக்கு அப்படி பார்க்குறதோ தெரியாது. மீன் இப்படியே சந்தைக்கு போகுது. ரெண்டு கிலோமீட்டர் கிட்ட நடந்தாச்சு. இப்போ மூன்றாவது கரவிலைக்கு போகிறோம். ஏன்னா இங்கே சின்ன சின்ன மீன் தான் படுது. பார்ப்போம், பெரிய மீன் வந்தால் தான் அங்கே வேண்டி வந்து இன்றைக்கு ஒரு விருந்து செய்கிறது பிளான்.
கூலி எனக்கு கிழங்கு முன்கூட முன்கூட தூக்கிட்டு கொண்டு கொண்டு ஊற்றிட்டு வாங்க. எல்லாம் நிலைச்சாம தான் வந்து
கனவா எப்போ இருங்க, கனவா எப்போ கழுவ போகுது.
புடிங்க வருவோம்.
சரி, இப்போ நாங்கள் கனவாய் பிடிச்சிட்டோம் பாருங்க. இது கிட்டத்தட்ட ஒரு கிலோ வருமே என்ன. இது இன்றைக்கு சமைக்க போகிறோம். சரி, எவ்வளோ என்ன இங்கே பாருங்க, கனவாய் வேண்டி வச்சிருக்கிறோம். கையை பிடிச்சிட்டுது, பெரிய கனவாய் தான், இங்கே கையை பிடிக்குது. எவ்வளோ வேண்டாம், ஆயிரத்தி ஐநூறுரூவாக்கு தந்த ரெண்டும் பரவாயில்ல என்ன. இன்றைக்கு கனவாய் கறி சமைக்கிறோம். கிராமத்து விருந்து கிராமத்து முறைப்படி செய்ய போகிறோம். வாங்கோ.